இந்தியாவில் டெலிகிராமுக்கு தடை விதிக்க போவதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உலகம் முழுவதும் பல நாடுகள்ல மக்களால அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பா telegram இருந்துட்டு இருக்கு. இந்த டெலிகிராம்ல எவ்வளோ பெரிய ஃபைலா இருந்தாலும் எவ்வளோ பெரிய வீடியோவா இருந்தாலும் நம்மளால ஈஸியா ஷேர் பண்ண முடியும். வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல செயலிகள் நம்மளோட டேட்டாஸை ஷேர் பண்றதுக்காக மட்டுமே நம்ம வச்சிருப்போம். அதே மாதிரி தான் இந்த telegram ஆப்பும் ஷேர் பண்றதுக்காக முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா அது நாளடைவில் இந்தியன் கவர்மெண்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சரியா ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. பண பரிமாற்றத்தில் மோசடி, போதைப் பொருள் கடத்தல், புதிய திரைப்படங்கள்ல பதிவேற்றுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்காக இந்த telegram ஆப் பயன்படுத்துவதாக சில குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இந்த நிலையில் தான் அஜர்பைஜான்ல இருந்து பாரிஸ் விமான நிலையம் வந்த டெலிகிராமோட தலைமை செயல் அதிகாரி பவல் துரோவ் என்பவர் கடந்த 24ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு சர்ச்சையில இந்த telegram ஆப் சிக்கியது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த telegram ஆப் செயலி மூலமா 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இந்த நீட் தேர்வு வினாத்தாள் விற்கப்பட்டதாகவும் சில தகவல்களும் வெளியாகி இருந்தது. மிரட்டி பணம் பறித்தல், சூதாட்டம் போன்ற மோசமான செயல்களுக்கு telegram பயன்படுத்தப்படுகிறதா என மத்திய அரசு தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் பல தகவல்களும் வெளியாகி இருக்கு. ஒருவேளை தேச பாதுகாப்பிற்கும் சட்ட பாதுகாப்பிற்கும் எதிராக இந்த நடவடிக்கைகள் இருந்தா இந்தியாவில் telegram செயலி தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்திய மக்களிடத்தில் புழக்கத்தில் இருந்த டிக்டாக் உள்ளிட்ட செயலிகளும் முன்னதாக தடை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. telegram யூஸ் பண்ணிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.